நீங்க மிக முக்கியமான ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தீர்கள், இந்த நெரேட்டிவ் செட்டிங்கை பற்றி. அதாவது சர்வதேச அரங்கிலே நிகழுகிற மிக முக்கியமான பிரதான ஊடகங்கள் செய்கிற அந்த நெரேட்டிவ் செட்டிங் பற்றி. அதில் மிக முக்கியமானது பிபிசியினுடைய இரண்டு ஆர்டிகல்ஸ் நான் இந்த இடத்துல ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ஒன்று, சதாம் ஹுசைனினுடைய மறைவுக்கு பிறகு பிபிசி ஒரு ஆர்டிக்கிளை வெளியிட்டிருந்தது. அந்த ஆர்டிக்கலில் அவங்க என்ன குறிப்பிடுகிறார்கள் என்றால், பிபிசி எழுதுகிற ஆர்டிக்கிள் எப்படி இருக்குன்னா, சதாம் ஹுசைன் ஒரு அப்பா பேர் தெரியாதவர், அவர் வந்து இயல்பிலேயே மூர்க்கமானவர், அவர் வந்து இயல்பிலேயே ஒரு ஈகோ பிடிச்ச ஆள். இதுதான் அவர்கள் சதாம் ஹுசைனுக்கு கொடுக்கிற விளக்கம், இல்லாவிட்டால் அறிமுகம். அதே பிபிசி விடுதலை போராட்ட நம்மளுடைய தலைவர் மேதகு பிரபாகரன் பற்றி அவருடைய இறுதி காலங்கள் பற்றி எழுதுகிறது ஒரு கட்டுரை. அந்த கட்டுரையில் அவர்கள் சொல்லுகிறது எப்படி என்றால், பிரபாகரனுக்கு 8ஆம் நம்பர் பிடிக்காது, அவர் 8ஆம் நம்பர்ல எதுவுமே செய்ய மாட்டார். சார்ல்ஸ் ஆண்டனி இறக்கிற போது அவருடைய உடலில் 23 லட்சம் ரூபாய் பணம் இருந்தது. ஒரு மனிதன் 23 லட்சம் ரூபாய் பணத்தை கட்டிக்கொண்டு இறக்க முடியுமா என்ன? இப்படியாக உண்மைக்கு புறம்பான நிறைய விடயங்கள் அதிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எவ்வளவுக்கு எவ்வளவு ஒரு அவர்கள் ஒரு பக்கத்தில் இருந்து பார்க்கிற போதுதான் விடுதலை போராட்ட வீரர்கள் பயங்கரவாதிகள். ஆனால் அவர்களுடைய மக்களுக்கு அவர்கள் விடுதலை வீரர்கள், அவர்கள் தான் அதை கொண்டு நடத்திய மிக உன்னதமான தலைவர்கள். ஆக இந்த வல்லாதிக்க அரசுகளை பொறுத்த வரைக்கும் சர்வதேச அரங்கிலே யாரெல்லாம் தன்னுடைய மக்களினுடைய விடுதலைக்காக நியாயமாக நின்று போராடினார்களோ அவர்களை நலிவடைய செய்ய வேண்டும், தொய்வடைய செய்ய வேண்டும். அவர்களுடைய வீரியத்தை குறைப்பதற்காகத்தான் இவர்களினுடைய நரேட்டிவ் முழுக்கவுமே இருக்கும்.
We have a dream.